Maranatha. கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார். ஏசப்பா உங்க மேல அன்பு வைத்திருக்கிறனால தான் உங்களோடு அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் நம்ம மேல நினைவா இருக்கிறாரா, நமக்கான காரியங்கள் திட்டங்களை எல்லாம் முன்குறித்து வைத்திருக்கிறாரா. அவர் நம்மை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு விஷயம்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்போ நம்மை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு விஷயமா இருக்கு. நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மோட பேசுவதன் நோக்கம் என்னன்னா, அவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்பது மாத்திரமல்ல, நீங்களும் அவரோடு பேசணும். நம்ம எப்பயுமே ஜஸ்ட் சும்மா டிவோஷன், அந்த டெய்லி டிவோஷனா இருக்கட்டும், இல்ல ஜஸ்ட் வீடியோஸா இருக்கட்டும், அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே கடந்து கடந்து போயிடுறோம். ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கார். அவர் இரக்கம் உள்ளவர், அவர் தயவு உள்ளவர், அவர் நம்ம மேல அன்பா இருக்கிறதுனால நாம் அவர்கிட்ட ஜெபிக்கலாம், அவர் நம்மோடு பேசுவதை நிறுத்துவதல்ல. ஆனாலும் அது எப்பொழுதெல்லாம் நீடிக்காது, எப்பொழுதெல்லாம் நீடிக்காது. உங்களுக்கும் ஆண்டவருக்குமான உறவு சரியா இருக்கணும், அதுல நீங்க பலப்படணும், அதுல இன்னும் நீங்க ஸ்ட்ராங்கா மாறணும் அப்படின்னா நீங்க ஆண்டவரோட பேசணும், நீங்க ஜெபம் பண்ணணும், நீங்க தேவனுக்கு எல்லாவற்றையுமே இருதயத்துல இருந்து திறந்து கொடுக்கணும். உங்க காரியங்களா இருக்கட்டும், உங்க தேவைகளா இருக்கட்டும், உங்க விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அப்படி ஆண்டவருக்கும் உங்களுக்குமான உறவு சரியா இருக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு. அப்ப ஆண்டவர் உங்களோட பேசுவது எதுனா, உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்காக, உங்களுக்கு ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சு கொடுப்பதற்காக. அப்ப இன்றைக்கு தேவன் என்ன வார்த்தையோட பேச போறார்னா, அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ ஒன்றிற்கும் பயப்படாதே, நீ எதற்கும் பயப்படாதே, நீ எவரை குறித்தும் பயப்படாதே. சூழ்நிலையை பார்த்து பயப்படாத, தேவைகளை பார்த்து பயப்படாதே, மனிதர்களை பார்த்து பயப்படாதே, நீ எதை ஒன்றும் பார்த்து பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை நடத்துகின்ற தேவன், நான் உனக்கு சகாயம் செய்கின்ற தேவன், நான் உன்னை பலப்படுத்துகின்ற தேவன், உன்னை நான் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். பைபிள்ல எல்லாமே படிச்சு பாருங்களேன், எல்லாருமே ஏதோ பெரிய ராஜாக்கள், தேசத்தின் அதிபதிகள் அப்படியெல்லாம் தேவன் தெரிந்து கொள்ள, ஒரு நார்மலான ஆவரேஜான பர்சன்ஸை சூஸ் பண்ணி அவங்கள வச்சு தேவன் பயங்கரமான காரியத்தை செய்தார். அவர்களை வைத்து தேவன் பலமான காரியத்தை செய்தவரா இருக்கார். பைபிள்ல யார வேணா எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாருமே ஒரு சாதாரண ஜனங்கள் தான். ஒரு சாதாரண காரியத்தை செய்து கொண்டிருந்த ஜனங்கள் தான். அந்த ஜனங்களை வச்சுதான் தேவன் பெரிய பெரிய காரியத்தை, பெரிய பெரிய ஆச்சரியமான அதிசயமான காரியத்தை தேவன் செய்தவராய். சாதாரண ஜனங்களை வச்சு தேவன் அதிசயத்தையும் அற்புதத்தையும் பெரிய காரியத்தையும் அவர் செய்தவரா இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்ம மேல நினைவா இருப்பது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை மாறுவதிலும் நம் ஆசீர்வாதமா இருப்பதிலும் அவருக்கு சாட்சியா இருப்பதிலும் அவர் ரொம்ப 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 கவனமான ஒருவரா இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன். ஆண்டவர் சொல்றார். ஏன் தெரியுமா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் பயப்படாதன்னு சொல்லுகிறார்? அந்த ஒவ்வொரு வார்த்தையும் படிச்சு பாருங்களேன். நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன். நம்முடைய பயம், நம்ம வாழ்க்கை குறித்து அவ்வளோ பயம் நிறைந்தவர்களா இருப்போம். அடுத்து என்ன செய்யறது, இதுவரை வந்துட்டு அடுத்து என்ன, அடுத்து எப்படி நகருது, அடுத்து என்ன செய்யறது, எங்க போறது, என்ன பண்றது, இந்த தேவைக்கு என்ன செய்யறது, அடுத்து என்னதான் ஆகும், என் வாழ்க்கை அப்படியே ஒண்ணுமே இல்லாம போய்கிட்டு இருக்கு, என்ன செய்யறது, ஏது செய்யறது, இப்படியே இருதயம் வந்து வாழ்க்கை குறித்து பயந்துட்டு சோர்ந்து போய் பலவீனப்பட்டு தவித்து கொண்டிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன், நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்கிறேன், நான் மகிமையான காரியத்தை உன் வாழ்க்கையில செய்து கொடுக்க நான் போதுமானவரா இருக்கிறேன்னு ஆண்டவர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கார். உங்க வாழ்க்கைக்கு தேவன் திட்டத்தை வைத்திருக்கார். உங்களுக்கான அதிசயத்தை தேவன் செய்து கொடுப்பார். உங்க வாழ்க்கையில தேவன் அற்புதத்தை செய்து கொடுப்பார். உங்க வாழ்க்கையில தேவன் பலமான காரியத்தை செய்து கொடுப்பார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள், எதை குறித்தும் சோர்ந்து போகாதீர்கள். நம்முடைய ஆண்டவரே உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக வழக்காடுவார், தேவைகளை சந்திப்பார், உங்களுக்காக யுத்தம் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குறைகள் எல்லாம் நீக்குவார், எல்லாவற்றையும் அவரே பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு எனக்கு பேச ஆள் இல்லையே, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையே, என் வாழ்க்கையை மாற்ற யாரும் இல்லையே, நான் என்ன செய்யறது ஏது செய்யுது அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், தவிக்க வேண்டாம், எது ஒன்றுமே வேண்டாம். ஆண்டவர் ஒருவர் போதும், ஆண்டவர் ஒருவர் போதும், ஏசப்பா மாத்திரம் போதும். பைபிள் அநேக ஜனங்கள் ஒன்றுமில்லாமல் வெறுங்கையா இருந்த அவர்களுக்கு தேவன் பயங்கரமான காரியத்தை கொடுத்திருக்கார், தேவன் பலமான காரியத்தை கொடுத்திருக்கார். தாவீது ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். தாவீதை பாருங்களேன், அவருக்கு ரெக்கமெண்டேஷனுக்கோ பேசவோ தாவீதுக்கு யாரும் இல்லை. தாவீது ராஜா தாவீது ராஜா அவர் ராஜாவானவருக்கு தானே நம்ம எல்லாம் அவரை மெச்சி கொண்டோம். அதற்கு முன்பாக அவர் தனித்து இருக்கும் பொழுது, அவர் துரத்தப்படும் பொழுது, எதிரிகள் சூழும் பொழுது, பிரச்சனையில இருக்கும் பொழுது அவர் ராஜான்னு பேசுறோம். ஆனா அவர் கடந்து அந்த போராட்டத்தை யாரும் பார்க்கறதில்லை.
அவர் பட்டினி கிடந்திருக்கிறார், அவர் துரத்தப்பட்டிருக்கார், அவர் பயந்து ஓடி இருக்கிறார், பிள்ளைக்கு பயந்துட்டு எல்லாம் அவர் ஓடி இருக்காரு. என்னென்னமோ காரியங்கள் அவர் வாழ்க்கையில நடந்திருக்கு. அவருடைய லைஃப் அவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். அவர் அழுது தன்னுடைய கண்ணீர்னால என்னுடைய பெட்டெல்லாம் நனைஞ்சிருச்சு, என்னுடைய தலகாணியெல்லாம் நனைஞ்சிருச்சுன்னு அவர் பேசுறார். வசனம் சொல்லுகிறது. அப்ப அவர் கண்ணீரினால் அவர் தன்னுடைய இரவை கழித்திருக்கிறார். அவருடைய உடம்புல வியாதியை அவர் ஃபேஸ் பண்ணிருக்கார். அவர் வந்து உபவாசம் இருந்து அவர் வயிறெல்லாம் ஒட்டி கொண்டதுன்னு வசனம் சொல்லுகிறது. அப்போ இத்தனை காரியங்கள், அவர் ராஜான்னு தான் நீங்க பேசுறீங்க. அவர் கடந்து வந்த போராட்டமும் பிரச்சனையும் குறைவுகளும் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எப்பக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டிருக்காரு. எல்லா பக்கத்திலுமே அவர் நெருக்கப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறதா தாவீது. அப்போ ஒன்றுமே இல்லாம ஒரு மனுஷன் வந்து அவரை ராஜாவாக மாற்றும்படியாக தேவன் செய்திருக்கார். அவருக்கு யாருமே தெரியாது, தாவீதுக்கு யாருமே தெரியாது, தாவீதுக்கு ஆண்டவர் மட்டும்தான் தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறனால் நான் அசைக்கப்படுவதில்லை. நான் ஏன் அசைக்கப்படுவதில்லை தெரியுமா? என் தேவன் எனக்கு முன்பாக இருக்கிறார், என் கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறார், ஆதலால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ நமக்கு முன்பாக கர்த்தர் இருக்கிறார், நமக்கு முன்பாக ஆண்டவர் இருக்கிறார், நமக்கு முன்பாக ராஜா இருக்கிறார். நமக்கு முன்பாக இயேசு இருக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நமக்கு முன்பாக கர்த்தர் இருக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. அவரை சார்ந்து கொண்டிருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், தடுமாற்றமா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுவார். சகலவற்றையும் ஆண்டவர் மாற்றுவார். சர்வத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். எல்லாவற்றையும் மாற்றி உங்க வாழ்க்கையை அவர் மென்மேலுமாக உயர்த்துவார். உங்க வாழ்க்கையை அவர் தலைகீழாக மாற்றுவார். பாருங்க, ஆடுகளுக்கு பின்பாக போகிட்டு இருந்த தாவீதுக்கு தெரியுமா, அவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் போய் ராஜாவா மாறுவேன், அவரு சிந்தையில கூட அவர் யோசிச்சிருக்க மாட்டார். அவர் கற்பனையில எல்லாம் வந்திருக்காது. நான் ஒரு நாள் ராஜாவா இருப்பேன், நான் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆட்சி செய்வேன், நான் இப்படி நான் வந்து ஜனங்களை ரூல் பண்ணுவேன், நான் யுத்தத்துக்கு போவேன், இதை செய்வேன், என்னைக்காவது அவர் யோசிச்சிருப்பாரு. இல்ல, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்பொழுது அவருடைய இருதயம் எவ்வளவு வசனம் சொல்லுகிறது, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கவங்க எப்படி ரொம்ப ஆக்ரோஷமா கோபமா அப்படியே இருந்திருப்பாங்க. இல்ல, அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஆடு மேய்ச்சிட்டு ஒரு பக்கம் ஆடு மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் என்னன்னா ஆண்டவருக்காக பாட்டு பாட்டு கொண்டிருப்பார். ஆண்டவரை துதிச்சு ஆண்டவரை நேசிக்கிற ஒரு மனுஷன் தான் தாவீது. அதனாலதான் வசனம் சொல்லுது, தம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற காரியங்கள் வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப பிரம்மாண்டமானதா. கண்கள் பார்க்கல, காதுகள் கேட்கல, இருதயத்துல கூட தோன்றல. அத்தனை பெரிய காரியத்தை தேவன் தம்மை நேசிக்கிறவர்களுக்காக வைத்திருக்கார். இதுதான் ஆச்சரியமான காரியம். என்னை பின்பற்றுகிறவர்கள், எனக்கு கீழ்ப்படி அப்படி சொல்லல, வசனம் சொல்லுகிறது என்னை நேசிக்கிறவர்களுக்கு. அப்போ தேவனை நேசிக்கிறவர்களுக்கு தான் தேவன் எப்பவுமே பெரிய காரியத்தை கொடுப்பார்.
நேசிக்கணும். அப்போ தாவீது ஆண்டவரை அவ்வளவு அதிகமா நேசித்தார். தாவீதை போல ஆண்டவரை நேசிச்சவங்க யாருமே இல்லை. அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே மானானது நீரோடை வாஞ்சிக்கிறது போல என் ஆத்மா உண்மையே வாஞ்சிக்கிறது ஆண்டவரே. அப்பா நான் உண்மையே நினைத்து கொண்டிருக்கேன் ஆண்டவரே. என் இரவில் உம்முடைய வார்த்தையை நான் தியானம் பண்ணி கொண்டிருக்கேன் ஆண்டவரே. அதிகாலையில் என்னுடைய கண்கள் விழிப்பதற்கு முன்பாகவே என் இருதயம் விழித்துக் கொண்டது உம்மோடு பேசுவதற்காகன்னு சொல்லிட்டு அவ்வளவு காரியங்கள் சொல்லிருக்கார். அவர் சொன்ன ஒவ்வொரு காரியமே பாருங்களேன், அவர் அந்த அளவுக்கு தேவனை நேசித்தார், அந்த அளவுக்கு ஆண்டவரை அவர் ருசிச்சத வசனம் அவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்ம மேல நினைவா இருக்கிறவரா இருக்கார். அப்போ ஆண்டவர் சொல்ற, நீ பயப்படாத, உன் வாழ்க்கை குறித்து பயப்படாத, நீ எதிர்காலத்தை குறித்து பயப்படாத, நான் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன், எனக்கு நீ ஒப்பு கொடு, எனக்கு நீ கீழ்ப்படி, எனக்கு நீ விட்டு கொடு, நான் எல்லாவற்றையும் செய்வேன்னு ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்காரு. ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான பிளானை வச்சிருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு வித்தியாசமான பிளானை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வச்சிருக்காரு. இப்ப பாருங்களேன், பைபிள்ல நிறைய பேர் பாக்குறோம், எல்லாருக்கும்லாம் ஒரே மாதிரிலாம் இல்ல. எடுத்துக்கோங்க, யோசேப்பு. யோசேப்புக்கு ஆண்டவர் வித்தியாசமா நடத்துறார். மோசே, ஈனோக்கு, தானியேல், தாவீது, எலியா, எல்லாருடைய அழைப்புமே ரொம்ப யூனிக்கா இருக்கும் பாருங்களேன். ரெண்டு பேரையும் கம்பேரே பண்ண முடியாது பாருங்களேன். யோசேப்பையும் தாவீதையும் உங்களால கம்பேர் பண்ண முடியாது. இவருடைய அழைப்பு ஒரு யூனிக்னஸ், அவருடைய அழைப்பு யூனிக்கா இருக்கும். இவரை விட இவர் கொஞ்சம் வசதி, இவரை விட இவர் கொஞ்சம் மேன்மையான அழைப்பு, இவருடைய அழைப்பு கொஞ்சம் சின்ன அழைப்பு தான், அவ்வளவு பெரிய அழைப்புலாம் இல்லைன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அப்படி சொல்வதற்கு இல்ல. ஒவ்வொருத்தவங்களுடைய அழைப்புமே ரொம்ப வித்தியாச வித்தியாசமா இருக்கு. இவங்கள ஒருத்தவங்களோட ஒருத்தவங்கள கம்பேரே பண்ண முடியாது. இவங்களுடைய அழைப்பு ரொம்ப யூனிக்கா இருக்கும், அதே போல இவருடைய அழைப்பு ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதேதான் நம்முடைய ஆண்டவர் அதே போல அவர்களுக்கெல்லாம் திட்டம் வைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கார். உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவன் ஒரு அற்புதத்தை வைத்திருக்கார். உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவன் ஒரு ஆச்சரியமான காரியத்தை வைத்திருக்கார். நம்முடைய தேவன் சொல்றார், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு நான் கற்றுக் கொடுப்பேன், நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன், நான் உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன், நான் உனக்கு உதவி அனுப்புவேன், உன்னுடைய காரியத்தெல்லாம் நானே பார்த்துக் கொள்வேன், உன்னுடைய விஷயத்தெல்லாம் நானே பார்த்துக் கொள்வேன், உனக்கு என்ன காரியங்கள் வேண்டுமோ, உனக்கு என்ன தேவை வேண்டுமோ, உனக்கு என்ன விஷயம் வேண்டுமோ அதை நானே உனக்காக செய்வேன்னு ஆண்டவர் நம்மளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு உதவி அனுப்புவார். நினைச்சிருப்போம், எனக்கு யார் உதவி செய்வா, இந்த விஷயத்த நான் எப்படி செஞ்சு கொடுக்கறது, இது எப்படி செஞ்சு முடிக்கிறது, நம்ம மனசுல அவ்வளோ தவிப்பு, அவ்வளோ பயம் ஓடிக்கொண்டிருக்கும். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல போய் நம்ம நிற்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக சகாயம் செய்வார். மனுஷங்களுடைய கண்கள்ல தயவு கிடைக்கும், மனுஷங்களுடைய கண்கள்ல கிருபை கிடைக்கும், மனுஷங்களுடைய கண்கள்ல மகிமையான காரியத்தை தேவன் செய்து கொடுப்பார். அப்போ நம்முடைய ஆண்டவர் நம்மை நீதியின் பாதையில நடத்துவார்.
நமக்கு உதவி செய்வார். மனிதர்கள் தெரிஞ்சிருக்கணும், இப்படி இருக்கணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும், என்னுடைய பிள்ளை என்னையே நம்பிக்கொண்டிருக்கிறா, என்னுடைய பிள்ளை என்னையே சார்ந்து கொண்டிருக்கிறான், அவளுக்கு நான் தான் செய்யணும், அவளுக்கு நான் தான் நல்ல காரியம் செய்யணும் ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். அப்போ அவரே உங்களுக்காக மனிதர்களுடைய இருதயத்துல பேசுவார். அந்த இருதயத்துல ஏவப்படுவீர்கள், எல்லா காரியங்களும் அழகாய் நடைபெறும். அவரை மாத்திரம் உறுதியை பற்றி பிடிங்கள், அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டிருங்கள், அவருக்காக மாத்திரம் எல்லாவற்றையும் செய்கிறவர்களாயிருங்க. நம்முடைய ஆண்டவர் நமக்காக பலமான காரியத்தை செய்வார். பலமான காரியத்தை அவர் செய்து கொடுப்பார். அவர் ஏதோ சின்ன காரியத்திற்காக உங்களை அழைக்கிற தேவன் இல்லை, ஏதோ சின்ன காரியத்திற்காக உங்களை அழைச்சி உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவன் இல்லை. அவர் உங்க வாழ்க்கைக்கு வைத்திருக்கிற அழைப்பு பெருசு, அவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டங்கள் பெருசு, அவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற சித்தங்கள் ரொம்ப பெருசு. அப்போ அதற்கு நீங்க உங்களை வாழ்க்கையை விட்டு கொடுத்தா மாத்திரம் போதும், அதற்கு நீங்க ஒப்பு கொடுத்தா மாத்திரம் போதும். ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையை மாற்றுவார், கொஞ்சம் கொஞ்சமா மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில தேவன் செய்து கொடுப்பார். நீங்கள் நினைக்காத, உங்களுக்கு தெரியாத உயரத்திற்கு தேவன் உங்களை கூட்டிக் கொண்டு போவார். ஆடுகளுக்கு பின்பாக போய் கொண்டிருக்கும் பொழுது தாவீதுக்கு தெரியாதுல அவர் உயரமான இடத்திற்கு போவார், பெரிய இடத்திற்கு போவார், அவருக்கு தெரியாது. ஆனா தேவன் வரை கூட்டிக் கொண்டு போவார்ல. வெறும் அப்பா கூட இருந்துட்டு அப்பா சொல்ற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது யோசேப்புக்கு தெரியாதுல தான் ஒரு ராஜாவாக உயர்த்தப்படுவோம், எவருக்குமே தெரியாது. மீன் பிடிக்க மீன் வலையெல்லாம் போட்டப்ப பேதுருக்கு தெரியாதே, நான் மனிதர்களை பிடிக்கிறவனை ஆக்குவேன், நான் ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு இடத்திற்கு போவேன், அவருக்கு தெரியாது இல்ல. சாதாரணமான ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு சரித்திரத்தையே திருப்பி போடுகிற மனிதர்களாய் தேவன் மாற்றுகிறார். சாதாரண ஜனங்களை வைத்துதான் தேவன் மகிமையான காரியத்தை செய்வார். அவங்களாம் ஹிஸ்டரியில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபிகர்ஸ். ஹிஸ்டரி தாவீதை எடுத்துக்கொள்ளுங்களேன், அவர் பைபிள்லயுமே அவரை தவிர்க்க முடியாது, உலகத்திலுமே ஹிஸ்டரியில ஒரு இம்பார்ட்டன்டான கிங் டேவிட். அதே போல பைபிள்ல ஒரு முக்கியமான ஆண்டவர், முக்கியமான ஒரு நபர் டேவிட். ஏசப்பா சொல்லும் பொழுது தாவீதின் குமாரன் சொல்லுகிற அளவிற்கு தாவீத தேவன் அத்தனை பெரிய உன்னதமான ஸ்தானத்திற்கு உயர்த்திருக்கார். அப்போ அவருக்கு பாருங்களேன், அவரும் நம்மை போல சாதாரணமான மனுஷன் தானே, நம்மை போல எல்லா காரியமும் அவருக்கு இருந்திருக்கும், நம்மை போல போராட்டம் பிரச்சனை, நம்மை போல ஆசை தேவை, நம்மை போல எல்லாமும் நிறைந்தவராக தான் இருந்தார். சகலம் நிறைந்தவராக இருந்த மனுஷன் தான் தாவீது. அப்போ அந்த தாவீதை தேவன் அவ்வளவு பெரிய உயரமான உன்னதமான ஸ்தானத்துக்கு கூட்டி கொண்டு போனார்ல. கொஞ்சம் கொஞ்சமா தேவன் தாவீதை பலப்படுத்தார். கொஞ்சம் கொஞ்சம் மனிதர்கள் கண்கள்ல தயவா இருக்கட்டும், எல்லாமே ஆண்டு தாவீதின் பக்கமாய் தாவீதுக்கு ஃபேவரபுளா ஆண்டவர் செய்து கொடுத்தாரு. இதேதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். அவர் நமக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய விரும்புகிறார். சகாயம் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வாழ்க்கையை மகிமையினால் நிறைத்தர விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துவார்.
நமக்கு பயங்கரத்தை செய்வார், நம்ம வாழ்க்கையில பராக்கிரமத்தை செய்து கொடுப்பார், நம்ம வாழ்க்கையில விசேஷமான காரியத்தை ஆண்டவர் செய்து கொடுப்பார். அப்பேற்பட்ட தேவன் நம் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கார். ஆண்டவரே, நீர் எனக்கு சகாயம் செய்யுங்க ஆண்டவரே, உம்முடைய நீதியின் வலக்கரத்தை என்னை தாங்குங்க ஆண்டவரே, எனக்கு ஒத்தாசை அனுப்புங்க, எனக்கு உதவி அனுப்புங்க, என்னோட கூட இருங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செய்வார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்ய அவர் போதுமானவரா இருக்காரு. நம்ம எல்லோரும் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, தாவீதுக்கு உடைய வாழ்க்கையை மாற்றினீர்ல, தாவீதுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீர்ல, தாவீதுடைய வாழ்க்கையை மகிமையினால் நீ நிறைத்தீர்ல, அதே போல என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, அதே போல எனக்கும் நன்மையான காரியத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில மென்மையான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, என் இருதயத்தில் இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே, எனக்கு சகாயம் செய்யுங்க, எனக்கு உம்முடைய வலக்கரத்தை என்னை தாங்குங்க, உம்முடைய காருண்யம் என்னை தாங்கட்டும், உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுங்க ஆண்டவரே. எல்லோருடைய வாழ்க்கையும் நீர் மாற்ற போதுமானவரா இருக்கு, சகலவற்றையும் சர்வத்தையும் நீர் செய்ய போதுமானவரா இருக்கு, அதே போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே, அதே போல எனக்கு சகாயம் செய்யுங்க, அதே போல சர்வத்தையும் செய்து கொடுங்க. நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செய்து கொடுக்க அவர் போதுமான தேவனா இருக்கார். நம்முடைய தேவன் நம்மை நடத்துவார், நம்முடைய தேவன் நமக்கு சகாயம் செய்வார், நம்முடைய தேவன் நம்மை பலப்படுத்துவார். நீதியினால் நம்மை தாங்க அவர் ஒருவர் போதுமானவரா இருக்கிறார். அவர் போதும், அவர் ஒருவர் போதும். நீங்க வாழ்க்கை குறித்து பயப்படாதீங்க, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, தேவைகளை குறித்து பயப்படாதீங்க, பிரச்சனை குறித்து கலங்காதீங்க. அவர் ஒருவர் போதும், அவருடைய சகாயம் போதும், அவருடைய கரம் போதும், அவருடைய அபிஷேகம் போதும். ஆண்டவர் ஒருவர் போதுமானவரா இருக்கார். எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க, சர்வத்தையும் மாற்றி கொடுக்க நம்முடைய தேவன் நமக்கு சர்வத்தையும் செய்து கொடுப்பார். இப்ப ஒரு விஷயம் நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே என்னை நடத்துங்க ஆண்டவரே, எனக்கு சகாயம் செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு துணை நில்லுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே, கிருபையினால் என்னை சூழ்ந்து கொள்ளுங்க ஆண்டவரே, உங்களுடைய நீதி எனக்கு முன்பாக செல்லட்டும், என் வாழ்க்கையில இருக்கிற பயத்தெல்லாம் எடுத்து போட்டு என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையும் ஒரு வழியும் காட்டுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுங்க ஆண்டவரே, என்னை அபிஷேகம் செய்யுங்க, எனக்கு சர்வத்தையும் செய்து கொடுங்கன்னு நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையில சகலவற்றையும் செய்து கொடுப்பார், சர்வத்தையும் செய்து கொடுப்பார். மகிமையான காரியத்தை தேவன் நமக்கு செய்து கொடுக்க அவர் போதுமான ஆண்டவரா இருக்கார். அவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு சகாயம் செய்யுங்க, என்னை நடத்துங்க, என்னை பலப்படுத்துங்க, சகலவற்றையும் செய்து கொடுங்க. நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்து கொடுப்பார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியத்தை செய்து கொடுக்க அவர் போதுமான ஆண்டவரா இருக்கார். ஒரு விஷயம் நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே எனக்கு என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, எனக்கான திட்டத்தை கொடுங்க, எனக்குன்னு ஒரு திட்டம் வைத்திருக்கீங்க, எனக்குன்னு ஒரு சித்தம் வைத்திருக்கீங்களே, அதை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. என் இருதயத்திற்கு பயத்தெல்லாம் எடுத்து போடுங்க. ஆண்டவருக்கு ஜெபிக்கலாம். தாவீதினுடைய தேவன் தான் இப்பொழுது உங்களுடைய தேவனும் என்னுடைய தேவனுமா இருக்கார். தாவீதுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாத்தின தேவனுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவது ஒரு சாதாரணமான காரியம்.
இப்ப நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எனக்கு நன்மை செய்யுங்க, எனக்கு சகாயம் செய்யுங்க, என்னை பலப்படுத்துங்க, எனக்கு மகிமையான காரியத்தை செய்யுங்க. நம்ம ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீதியின் தேவனே, நீதியின் சூரியனே, சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனே, மகிமையின் ராஜாவே, பரலோக தேவனே, சிருஷ்டி கர்த்தாவே, உமக்கு நன்றி அப்பா. நீர் என்னுடைய தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்களை நிரப்புங்க ஆண்டவரே. அவர்களுக்கு சகாயம் செய்து கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஜனத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கை குறித்து அவங்க அவ்வளோ பயந்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோ கலங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. தேவனே, இப்பொழுதே அவங்களை நிரப்புங்க. அவங்க இருதயத்தில் இருக்க பயத்தை எடுத்து போடுங்க. அந்த குறைவுகளும் தடுமாற்றங்களும் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவங்களை நிறைத்தருளுங்க ஆண்டவரே. மகிமையான காரியத்தினால் நிறைத்தருளுங்க ஆண்டவரே. பலமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மாட்சிமை நிறை தேவனே உமக்கு நன்றி. யெகோவாயீரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா பிதாவே உமக்கு நன்றி. அன்பின் தேவனே உமக்கு நன்றி அப்பா. சகாயம் செய்யும் என் தேவனே, மகிமையின் ராஜாவே, மகிமை நிறைய பட்டயமே, மாட்சிமை நிறை தேவனே, இப்பொழுது நிறைத்தருள போறமைக்காக, எல்லாவற்றையும் செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. சகலவற்றையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறேன். ராஜாதி ராஜாவை உம்மை துதிக்கிறேன் அப்பா. தேவனே, இப்பொழுது எல்லாவற்றையும் செய்து கொடுங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுங்க ஆண்டவரே. தேவனே, நீதியின் வலக்கரத்தினால் பிள்ளைகளை தாங்குங்க ஆண்டவரே. இயேசப்பா, குறைகள் எல்லாம் நீக்கி போடுங்க, தவிப்புகள் எல்லாம் மாற்றுங்க, எல்லாவற்றையும் மாற்றுங்க ஆண்டவரே. சர்வத்தையும் மாற்றி அவங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு புதிய திட்டத்தையும் புதிய காரியத்தையும் புதிய வழியும் நீர் திறக்க போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே. சகாயம் செஞ்சு கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெரிய காரியத்தை நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் நிரப்புங்க. அபிஷேகநாதனே, நீர் நிரப்புங்க. ஆளுகை நிறை தேவனே, நீர் நிரப்புங்க ஆண்டவரே. பிள்ளைகளை நிறைத்தருளி சர்வத்தையும் செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.